சாந்தி ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
என்னன்னு சொல்லணும்? முகர கட்டையை பாருங்க, எனக்கு அண்ணன் வேணும், அண்ணன் வேணும்னே.
என்ன முகரக்கட்டையா? அண்ணனா இருந்தா தங்கச்சி பரவாயில்லடா.
தங்கச்சி வந்து பாடலாமா?
உப்புளியப்பன் கோயில்ல போய் உண்டியல்ல ஒரு 11 ரூபா போட்டு இன்னில இருந்து நான் உன்னை லவ் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஏனே சரிண்ணே. ஐயா அண்ணா அப்படிலாம் சொல்லாதனே, நான் எப்பயுமே உனக்கு தங்கச்சி மாதிரி, எனக்கு அண்ணன் மாதிரி.
ஏண்டா
ஆமா ஆமா, அதான் நமக்கு நல்லது.
அவ்வளோதானா?
ஏன் இல்லை என்ன அவ்வளோதானா?
அவ்வளோதானா?
இப்போ என்ன மாமான்னு சொல்லணுமா?
சே சே, நீ அண்ணனே கூப்பிடுறா.
வேணாம்ல. ஏன் 32 பல்லும் தெரியுது பாரு உனக்கு. வர்ற டான்ஸர்லாம் உன்னை அண்ணனை கூப்பிட்டா உன்னை யார் தான் மாமான்னு கூப்பிடுறது?
அப்படியா தெரியுது? வேணாம், நான் சிங்கிளாவே இருந்துட்டு போறேன். I am single.
இப்போ இங்கே பாரு, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னையா?
ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி வீட்டை கெடுக்குமா.
ஆ,
நீலா பெருச்சாளி கேசுனே.
என்னைய பத்தி கேட்டு பாரு, நான் வீட்டை தான் கெடுப்பேன்.
இப்படி சொல்லி சொல்லி எத்தனை கும்பா உடச்சிட்டு இருக்கியே தெரியல நீனு. சரியில்லை, பார்த்துருந்துக்கோ.
சரி வா, ரெண்டு பேரும் கையடிப்போம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்லாம் இருக்கட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் அடிக்கிறது தான் முக்கியம்.
ஐயோ, நமக்கு இந்த அடிக்கலாம் பிடிக்காது.
ஏன்
ஆஹா, ஐயா நான் ரொம்ப சின்ன பிள்ளை இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேனே.
அப்போ டைரக்டா கட்டி பிடிச்சிருவியா?
எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
என்ன சாந்தி மேலதானா?
நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே தான். ஆமாம்.
சரி மச்சான் வா மச்சான், மேலே கொட்டாயில ஏறுவான், வாயா ஏறுவான்.
ஐயா மேலனா அந்த மேலே இல்லைண்ணே.
ஏ பிள்ளைக்கு அண்ணா மேலே ஏறி அண்ணா பிடிக்குமா?
அண்ணா அண்ணன் கையெடுத்து கும்பிட்றேனே இந்த மேலே.
ஆ
ஐயோ அப்படி தூக்காதண்ணே, இங்கே வை போதும்.
ஏ இப்படி கும்பிடட்டுமா?
ஐயா நீ என்ன ஒரு சைஸ் எல்லாம் கும்பிட்ற? வேணாம் வேணாம், நான் உன்ட்ட ஒம்புக்கே வரமாட்டேன்.
ஆ அப்படி சொல்லு.
மிருதங்கர்ரா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சூப்பராக இருக்கீங்களா? சொந்த ஊருக்கு வந்திருக்கே, கொஞ்சம் டைகி அடிச்சு முடிக்கிட்டே வச்சு வந்திருக்கலாமா இல்லையா?
ஏன் மச்சானுக்கு என்ன குறைச்ச?
இப்படி சொட்டை மண்டையை கொண்டு வந்து வச்சு உட்காந்துருந்தா என்ன பண்றது நம்ம? நாளைக்கு காலைல எங்களுக்கு தோரம் முடிச்சு அமுச்சு விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அவரை.
புதுக்கோட்டை டான். ஆ
நான் பார்த்துக்கிறேன்,
எத்தனை பேர் தாயா பார்த்துக்குவிய வர?
நான் பார்த்துக்கிறேன் அவரை.
மச்சான் கணக்கு ஏறிக்கிட்டே இருக்கையா.
ஆ ஆல்ரவுண்டுக்கார அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா? அப்படி ஆகட்டும், உங்களை தான் சந்திச்சு ரொம்ப வருஷமே ஆகுது. இந்த திணி கூணா இருந்தா இப்பயே திணி கூணா இருக்கேன். அப்புறம் நல்லா இருக்கீங்கல்ல?
இப்பவும் நீ துணுண்டுதான்.
அருமையா இருக்கீங்கல்ல? அப்புறம் தாளக்கார அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? சிறப்பு சிறப்பு அண்ணா, பரவாயில்லைங்க. 4 பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அடே எங்க அப்பா கடல் மாதிரி கூட்டம். ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பெல்லாம் இருந்தாலும் விடிய விடிய போடுற புண்ணியமா அவர் தான்.
அண்ணே நல்லா போடுண்ணே வாண்ணே.
அவர் வந்து
ஆ என்னம்மா போட சொன்ன?
என்ன போடுறதுக்கு நான் ஒன்றும் கூப்பிடல, விடிய விடிய மைக் செட்டு போடுவாருன்னு சொல்ல வந்தேன்.
ஆ வேற அதைத்தான் நானும் சொன்னேன். மைக்கை சொல்ல.
அவர் அது மட்டுமானே போடுவாரு, அது மட்டுமா போடுவாரு?
ஆ வேற என்ன போடுவார் சாந்தி?
நீ பேசாம இருந்த கேட்காத அதெல்லாம்.
ஏன் அண்ணன் காதுக்குள்ள வந்து சொல்லுவேன்.
சொல்லவா?
சொல்லுவேன்.
நான் மைக்கிலே சொல்றேன், என்ன பயமா?
சரி சொல்லு.
சொல்லவா? சொல்லிடுவேனே.
சொல்லு.
அப்புறம் நான் தங்கச்சி நாடா அப்படி பேசி பிடிச்சி வருத்தப்படக்கூடாதுன்னு.
சே சே, நம்ம குடும்பம் எச்சித்து புற ஃபேமிலி தானே.
வருத்தப்பட மாட்டீல்ல? ஐயோ வெளியே சொல்லாத. விடிய விடிய போடுறாரு, விடிஞ்சு போடுவாரு, கல்யாணத்துக்கு போடுறாரு, காது குத்துக்கு போடுறாரு. அண்ணே மணிகண்ட அண்ணே, நாளைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்ல வர்றேன்.
என்னம்மா என்னடா தாயி? சொல்லு தாயி சொல்லு.
காலையில திடீர்னு செத்து போயிடுற கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல.
யாரு? நானா? சரி சொல்லு.
அப்ப கூட அவர் தான் போடணும்.
ஏற்கனவே செத்து பொணமா தாண்டா உட்காந்துருக்கேன்.
ஐயா அப்பெல்லாம் சொல்லாதனே, 100 ஆயுசு நல்லா இருக்கணும். நீ வேற. அப்பெல்லாம் இருந்தாலும் என்ன கூட அவர் தான் போடுவாரு. இல்ல கல்யாணத்துக்கு
பரவாயில்ல, அவர் போடட்டும், நான் மேல இருந்து பாக்குறேன்.
மேல இருந்து பாக்குறியா? அண்ணே தங்கச்சி கல்யாணத்துக்கு யாரு மேக் செட் கட்டுறது?
நான் ஆசீர்வாதம் பண்றேன்டா.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். பரவாயில்லங்க. அருமையான கூட்டம் மற்றும் YouTube சேனல் அனைத்து அன்பு நடந்த வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. அப்பெல்லாம் போலாம் நம்ம வாங்க போலாம்.
அண்ணே வாண்ணே போ, சாந்தி கூப்பிடுது இங்க.
அண்ணா ஏன என்னை பார்த்தா ஏன் இப்படி பேசுற?
ஏ சாந்தி, நீ தானே வா போவோம்னா அப்புறம் என்ன அது என்னமோ பண்ணுவோம் நாங்க ரெண்டு பேரும்.
அது ஐயா அண்ணா
வேற என் தம்பி வேற வந்திருக்கேன்.
நல்லா இருப்ப சாமி. என் புருஷன் யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு உட்காந்துருப்பேன் காலைக்கு அருவாவோட வெட்டுறதுக்கு என்னைய. ஆமா, ஏன் அது வேணையா எனக்கு? கண்ணிமைக்கும் நேரத்தில காதல்
காதல் கொண்டே நடி,
கல்கண்டடி கையில் வந்தா கடிச்சு
ஓட கடிச்சே நடி,
கல்கண்டடி கையில் வந்தா கடிச்சு துப்பேனடி. ஓங்கி போறேன் ஐயா உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேன் அடி உன்னை காணாத பொழுதில்ல. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேன்
காதல் கொண்டே நடி,
வரம் தேடி ஊரு பூரா
பார்க்காத பொண்ணு இல்லை,
அட வர போல அவன் கிடைச்சான்.
உன்னை விட யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி.
கல்யாணத்தை பண்ணிக்கங்க,
நீ கல்யாணம் பண்றியா? கல்யாணம் அப்படி சொல்லுனே அண்ணே.
கல்யாணத்தை பண்ணிக்கங்கன்னு காதுல வாங்கி பேசணும்.
நான்
அண்ணே நான் எனக்கு அது வேணாம்.
தெரியல, நீ என்ன வருத்தப்படுற?
சாந்தி, யார சாந்தி கல்யாணம்?
நாங்க கல்யாணம் பண்ணிக்குவோம், ஒண்ணு மட்டும் ஒன்ன பங்கு கால்பால போட்டுக்குவோம்.
யார சாந்தி?
சிரிக்கும் சிங்காரையே வர ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உங்க அண்ணத்தை விடு, நான் நிமிர்றேன் நில குலைஞ்சேன். அந்த நினைப்புல கையை கசச்சேன்.
நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது. நான் வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்.
ஒளிரும் பெண்ணானது
என்ன சொல்லி நான் பாட
எதுவும் மெய்யானது.
எண்ணமெல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு உன்ன நினைச்சு
நினைச்சு நினைச்சு ரொம்ப பெருசாயிருச்சுடா.
என்ன என்ன சொல்ற?
மனசுதான் மனசுதான் மனசுதான்.
இழைச்சு போயிட்டேன். நீ வேற 4 சுத்த இழைச்சு போயிட்டேன். ஆமா தானே?
அதான் வாழ்ட்டி குமாரியே இருக்க.
ஆமா ஆமா தானே?
அதுக்கு அல்ல, ஐயோ
உண்மைக்கே ஆமாதான். பந்து மாதிரி இருந்தேன், உருட்டி விட்டாங்க என்னைய. எண்ணமெல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு அசை போட்டு நான் திருடி பழக்கம் இல்ல,
நான் திருட நானே நடி,
உன்னை பார்க்காத நேரத்தில்
ஒன்ன பார்த்து ரசிப்பேனடி,
நான் நிமிர நில குலைஞ்சு அந்த நினப்புள்ள கைய கசச்ச கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டு
காதல் கொண்டே நடி.
அண்ணா ஏத்திக்கங்க. என்னமோ உருகிட்டு போகுது. ஏன் உருக விடாதீங்க.
வண்டி சாவி இருந்தா வந்துருச்சு, செயின் தான் என்ன வரல. ஆமா, வண்டி சாவி கீழே கடந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. தயவு செய்து அந்த செயினை மட்டும் கொடுத்துருக்கனே கோயில் வாசல்ல, பாவம்.
செயின் சரக்கு கடைக்கு போயிருச்சா? ஏ புள்ள அப்படியா? பாவம் இல்லையா? அதெல்லாம் பாவம், கொடுத்துடணும் கண்டிப்பாக. யாராச்சும் எடுத்துருந்தா கண்டிப்பாக கொடுத்துருங்க. கீழே வைக்கணும் இருந்தாலும், ஏன்னா ஒருத்தர் பொருள் நமக்கு வேணாம்ல, பாவம் அவர் எப்படி தான் உழைச்சி வாங்கினவரோ, கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க அன்பு உள்ளங்களே. அப்பெல்லாம் இருந்தாலும் அண்ணே என்னென்ன தண்ணி போடுறீங்களாக்கும்?
என்ற கண்ணு சொல்றா
போடுங்க போடுங்க. போட்டீங்களா?
ஓட்டுங்க.
போட்டீங்களாண்ணா? சரினோ. ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருக்கு மாமா தாவானி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வந்துடுங்க மேலங்கொட்டி. ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில,
தண்ணியிலே
கொட்டுற பனையில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? ஓ வெட்டுற வெளியில மூக்குல நெருப்புல குளிரோ காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க தெரியாது, ஒளிவோ மறவோ பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. நான் கையில அணைக்கிற போது நீ சொல்லி குதிக்கிற மானு, நான் ஆத்தில குளிக்கிற போது நீ காலை நழுவுற மீனு, அரை திருப்பி நழுவு கை எடுத்து எடுத்து நழுவு.
ஆச்சி எங்க தேரு
ஏ தன்னானே
தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியிலே
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, பத்தி பூத்த மாயம் போல மாமா ஓம் பேச்சு, கண்ணே உனக்கே மென்மெனு புடிச்சு விளக்கா ஏத்தட்டுமா? விடிகிற வரைக்கும் மடியில சாஞ்சு எதையும் சொல்லட்டுமா? அந்த மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா மாங்கா மாங்க. ஏன் நீங்க அப்படி நடிக்காதீங்க. எங்க ஒரு தோப்புக்கு வந்து மாங்காய பூரா பறிச்சது நீங்க தானே? ஆ முன்னாடி பறிச்சிங்க, இப்ப கொய்யாக்கா தான் இருக்கு, வாங்கிக்கங்க வேணாம்.
என்ற கண்ணு
இந்த மாமன் தரணும் சீரு.
அப்படி அண்ணா தங்கச்சி வரவா?
ஆத்தா ஆத்தாடி, தங்கச்சி அண்ணங்கிட்ட வரக்கூடாதுடா, ஊர் ஒரு மாதிரி பேசும்.
என்னண்ணா அண்ணா? ஏனா சே
ம்
அண்ணா, அண்ணா உலகம் ஆயிரம் பேசட்டும்னா நீங்க அண்ணன் நான் தங்கச்சி, அப்படிதான் இருக்கணும்.
இருண்ணே, நாங்க நாலு செவத்துக்குள்ள. ஆ ஆ சரி ஓகே, அது
அப்படியே இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா.
டிஃப்ரெண்ட்லேயே இருந்துக்குவோம்.
அண்ணா அப்படிலாம் நினைக்காதீங்க, ஆசீர்வாதம் அவங்க வர்றேன் நான்.
ம் ஆசீர்வாதங்க, ஆசீர்வாதம்.
ஆமாண்ணா, புதுக்கோட்டை தான் வரலான்னு இருக்கேன்.
ஆ செயின் வந்துருச்சு.
செயின் கிடைச்சிருச்சே,
விழா கமிட்டி
செயின் கிடைச்சிருச்சு.
தம்பி ரொம்ப நன்றிடா தம்பி. பரவாயில்ல,
உண்மைக்கே இதை செயின் எடுத்து கொடுத்த அன்பு தம்பி அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. சூப்பர், இப்படிதான் இருக்கணும். அருமையான ஊர் இல்லையா?
சூப்பரா தம்பி.
சூப்பர்ப்பா, லவ் யூடா அண்ணே.
லவ் யூன்றுச்சு அவன் ஜீவ சமாதியா இருப்பான்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதனே. சே சே, நான் தங்கச்சி அப்படியா? உன் வளர்ப்பு எப்பயுமே கரெக்டாக இருக்கும்ல.
தங்கச்சி
ஆமாண்ணே, நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன்ல. அதனால அண்ணா நான் உங்கள்கிட்ட ஆகி வந்துட்டுமா?
ஆ வாடா தங்கம்.
பட்டுமாண்ணா?
ஆ
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நல்லா வந்து வந்து தேடுதே. எப்ப வர போற மச்ச, எப்ப வர போற, 10 தலை பாம்பா வந்து முத்தம் தர போற. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நல்லா வந்து வந்து தேடுது.
பாடுது தேயுது, எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற?
எப்ப வர போற மச்ச, 10 தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
அண்ணா.
அவ்வளோதானா?
ஆமாண்ணா. அண்ணா அண்ணன்டெல்லாம் அப்படிதான் விரிக்க கூடாதுண்ணா.
என்னமாச்சு?
மனசை திறந்து அப்படி பண்ணா தப்பா போயிரும்ல.
ஆ
அப்புறம் மிருதங்கர்ற நம்ம தான் ரெண்டு பேரும் மஜா பண்ணணும்.
சரி. ஆ விதி விதி
என்ன விதி? நீ உங்களுக்கு ஏன் அவர்
விதி. ராணி நீ இருந்தா கேளு. நீ பாடுறா.
ஏன் உங்களுக்கு ஏன் அவ்வளோ கோவம் அவர் மேல?
ஒண்ணு
அவர் எங்க ஊருக்காரர் தெரியும்ல, நாங்கண்டே பக்கத்து பக்கத்து வீடுதான்.
உங்க ஊருக்காரர். அப்பா நீங்க ரெண்டு பேரும் நல்லா புழங்கிக்கங்கப்பா.
அப்புறம் ஏன் விதி?
நான் எதுல
ஏன் யாருனால மாத்த முடியும்?
என்ன என்ன மச்சான்?
அண்ணா பட்டாம்பூச்சி பிடிச்சி கொடுத்துடலாமா?
யாரு?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, அட பக்குவமா வந்து நில்லு செல்லுவ மாமா முன்னாடி. அழகே அழகே மாமா உன்னைய லவ் பண்ற லவ் பண்ற லவ் பண்ற. ஆமா மாமா, ஆ கண்டிப்பா கண்டிப்பா. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும்.
சாந்தி, நான் வாசிக்கல, நான் எந்திரிச்சு போறேன், வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன்னு அண்ணா அவர் மாமா, நீங்க கேளுங்களே, நீ யார் கூட வாழ போற?
இது என்ன சுத்தப்பட்டு வராது. மாமாதான் என்னைக்காவது ஒரு நாள் அண்ணன்னு சொல்லுவாங்கன்னு பார்க்குறேன். ஒரு டான்ஸ் கூட அண்ணன்னு சொல்ல மாட்டேங்குதியா.
சொல்லவே மாட்டோம்.
வர்ற டான்ஸு பூரா புதுக்கோட்டையில் முக்காவாசி பொம்பளை உன்னை தான் லவ் பண்ணுறேங்குது. அது இப்படி வேற ஆட்டு மச்சான்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்தேன் நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனா கணவனா கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
போய் உமா குடியா போயா. அக்கா நீ இருந்தா கேளுக்கோ, மச்சானுக்கு சோறு கீறு போட்டுறாத. நாளை பழைய கஞ்சியில் குருண மருந்தை கலந்து விட்டுரு.
ஏன் எதுக்கு? நான் காலைல தோரம் முடிச்சு இப்படியே கூட்டிட்டு போயிடுவேன். கண்ணில் காமிச்சாதானே உங்க அக்கா கண்ணில்.
இவ்வளோ வெறியில் இருக்கியா அவன் மேலனா.
அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
போடுறா.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
ஏ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி என் மச்சான் கொட்டாங்கூச்சிடி.
அது வைரக்கல்லு. நாங்க தப்பு தண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல நானே, அது நானு. தப்பு தண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல நானே, அது நானு. நாலு பேரு மத்தியில பங்க வைப்பேன்னு நானு உன் புருஷன் நானு. கொப்பா கொம்மா வெறுத்தாலும் கொன்னா தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன்.
என்ன பக்கத்துக்குள்ள போனா கட்டி பிடிச்சிருவான்னு பயமா இருக்கு. அதான் எட்டி பாடிக்கிட்டே இருக்க ஆடாம.
ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது.
சாந்தி தைரியம் மாதிரி தான் மேலே ஏறி உட்காந்து ஆடு சாந்தி பாப்பான்.
நான் பண்ணாதவன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
பண்ணு சாந்தி, இன்னைக்கு பண்ணு, அண்ணன் பாக்குறேன்.
அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா. நீங்க சொல்றதுக்காகவே சொல்றேன், நான் கண்டிப்பா காலைல அவரை தூக்கிட்டு போயிருவேன். நான் காரில் தான் வந்திருக்கேன், கண்டிப்பா தூக்கிட்டு போயிருவேன் காலைக்கு. நான் தூக்கிட்டு போவேன் அவரை. ஆ ஆமா.
மச்சான் என்பில்ட் இருக்குல்ல? சரி சரி.
கொப்பா கொம்மா பெருத்தாலும் கொன்ன தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன்.
Camera focus. நாளைக்கு சத்தியமா உனக்கு சோத்துல குரல வருது ஐயா.
அப்புறம் நீ சும்மா இருக்க மாட்டியா?
சாந்தி நீ தான் கை கொடுக்க மாட்டேங்கிற, நான் கும்பிட்டுக்கிறேன்.
நீ ஒரு ஆளே குடியை கெடுத்துருவ போதற்கே.
ரொம்ப நன்றி சாந்தி.
இல்லை, எனக்கு அவரை தவிர நான் யாரையும் கண்ணால கூட பார்க்க மாட்டேன், கையால தொடவே மாட்டேன்.
ஐயோ நீ யாரையும் தொட்டுறாத சாந்தி. அப்பா
தொட மாட்டேன், தொட மாட்டேன். ஆமா
தொடவே கூடாது, கொடூரமாயிரும்.
ஆமா, குடூரமாயிரும். அப்புறம் உங்கள்கிட்ட வரட்டுமாங்க? நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படியே பச்சை பிள்ளையாட்டம். ஏய் நோஸ் நோஸ்.
அண்ணா அது உனக்கு தங்கச்சினே
ஆமா, மொசர கட்டை பாரு,
மகளா? ஏன்னா மக வேணும்டான்ட்டு இப்படி பாக்குற மைக்க கேக்குறேன்.
மக மாதிரி வேணும். அதனால அவர்கிட்ட பட்டாம்பூச்சி பிடிச்சி கொடுத்த மாதிரி இவருக்கு பச்சை கிளி பிடிச்சி கொடுத்துருவோமா?
ஏ பச்சைக்கிளி
எங்க இருந்தாலும் இப்ப இங்க வர சொல்லு பச்சை கிளிய. நான் பிடிச்சிடுறேன், நான் பிடிச்சிடுறேன்.
பறந்துடுத்து.
பச்சை கிளியை பிடிச்சி மாமா கொடுத்துடலாமா? மாமா நீ சொன்னாதான் கொடுப்பேன், நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆமா
சரி சரி. பஞ்சவர்ண பச்சை கிளி அந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி, அவர் தான் எனக்கு பாகுபலி.
நல்ல வேலைன்னு
நான் ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மஜாவா இருக்கு மூலிப்பு, சத்தியமா நான் மடிச்சு போடுவேன் மாமா. கூலிப்பு தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை, புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன?
கட்டிக்குவோமா? பஞ்சவர்ண ஏ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நான் கொஞ்சம் கிளி, அவதான் எனக்கு பாகுபலி, நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
மாமாவுக்கு கொஞ்சம் கிளி.
மச்சவாயிருக்கு மூலி பண்ணா மடிச்சு போடுவ கோலிப்பு. அடா இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். நான் பாக்குறேன்னு சொல்றேன்ல, இங்க பாரு எவ்வளோ உயர்ன்னு பாரு.
ம்
நான் எப்படி போறதா விட்டு நானு?
என்னம்மா ஸ்டூல் எதுவும் எடுத்தா இருக்குமா அண்ணே?
ஆ
ஸ்டூல் எதுவும் எடுத்தா இருக்கட்டுமாடா?
ஸ்டூல்ண்ணா இல்லை, நான் அந்த பக்கம் சேர் இருக்கு, நல்லா ஏறுற மாதிரி சவகாசமாக தான் இருக்கு. வேணா அங்கிட்டு போயிட்டு வேணா.
ஆ ஓ
ஐயா
ம்
இல்லைண்ணா அதெல்லாம் வேணாண்ணே. மஜ்ஜாவாயிருக்கு மூலிப்பு.
அடி தூளு அடி. ஏனே நிப்பாட்டிவிட்ட? மகங்கிறதுனால விட்டுட்டியா?
நீ சும்மாவே இருக்க மாட்டியா நானு? அவரே அவர் பாருண்ணே எத்தனை சாமம் வச்சுக்காரு எங்க அப்பா பாத்தியா? அப்புறம் தாளக்காரரா
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
இதுக்கும் ஒரு பாட்டா? ஏங்க
இத்தனை நாள் எங்க இருந்தீங்க?
என்னங்க?
மணி ஆயிடுச்சு,
அதனால தாளக்கட்டு போயிடலாமா? நாம
மணி 1:15 ஆயிடுச்சு. ம் ஆ ஆ ஆ பாடு பாடு.
தாளக்கட்டு ஆடுவாரா? கண்டிப்பா ஆடுவாரா? வேணாமா? ஆ
நீ வேணா அவர்கிட்ட ஆடு, அவர் ஆட. நீ போய் ஆடலாம், அவரும் உனக்கு அப்பா தான்,
அப்படியா? நிஜமா அப்பாவா? அப்பா எத்தனை பேர் தான் நானும் அப்பான்னு கூப்பிடுறது சொல்லு?
அப்பாவே தான்.
எல்லாரும் அப்பானா அப்புறம் நான் மகளா?
சே, அவருக்கு விருப்பம் இல்லையா, மக வேணாங்கிறாரு, வெக்கப்படுறாரு, நல்லா இருமான்ட்டார்.
அந்த அம்மாவை முத கண்ணில் காமிங்க. மன்னாருன்னா மன்னாரு, மகிமா இல்ல மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டை பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தகிலாலே தில்லால தகிட தில்லாலே. மன்னாருன்னா மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டை பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லால தகிட தில்லாலே.
ஹலோ, இன்னர் நேற்று அவுட்ரு போச்சு பாரு.